ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆக போகுது. போன வருஷம் பிப்ரவரி 14 அப்போ நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்ச்சில் தான் நான் ஆரம்பித்தேன். ஆனால் ஒரு வருஷம் தொடர்ச்சியாக நானும் வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். என்னால் வந்து ரன் பண்ண முடியல. அதே போல் 3580 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அந்த 3580 சப்ஸ்கிரைபருக்கும் இந்த பிப்ரவரி 14 2025 காதலர் தின வாழ்த்துக்கள். உங்களுக்கெல்லாம் நான் வந்து வாழ்த்துக்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எப்படின்னு பார்த்தீங்களா, நீங்களாம் என்னோடய சப்ஸ்கிரைபர். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்களா, எனக்குன்னு ஃப்ரெண்டு 3580 ஃப்ரெண்டுங்க இருக்காங்க எனக்கு அப்படின்னு நினைக்கும்போது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமையும் படுறேன். எனக்கு வந்து எனக்காக எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கும் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினச்ச சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வந்து இந்த பிப்ரவரி 14 2025 உங்களோட லவ், அதாவது லவ்வுன்னா ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் மட்டும்தான் லவ்வு அப்படின்னு சொல்ல முடியாது. அப்பா, அம்மா, குழந்தைங்க எல்லாருமே வந்து லவ் பண்ணலாம். அவங்களும் வந்து லவ்வர்ஸ் தான். அதனால் இந்த லவ்வர்ஸ் டே வந்து உங்களை அந்த 3580 சப்ஸ்கிரைபரும் என்னோடய லவ்வர்கள் தான். நான் வந்து உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நான் திரும்ப திரும்ப இதையே சொல்கிறேன், இருந்தாலும் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த பிப்ரவரி மட்டும் அல்ல, மார்ச் எண்டுக்குள்ளே நான் வச்ச டார்கெட் என்னன்னா, நான் எப்படியாச்சும் ஒன்று யூடியூப்பில் மானிட்டேஷன் வாங்கி நான் வந்து இந்த உலகத்துக்கு நான் வந்து ஒரு பெண் அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படிங்கிறது என்னோட இது. நானும் எவ்வளவோ வேலைகள்லாம் தேடினேன், கிடைக்கல. இருந்தாலும் யூடியூப்புங்கிறது ஒரு வருமானம் வரும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட மட்டும் ஆரம்பிக்காமல் நம்மளுக்கு வந்து நிறைய ஃப்ரெண்டு இருக்காங்க, நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்ம ஃப்ரெண்டுங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க நான் உங்களை சப்ஸ்கிரைபர் உங்களை தான் நான் முழுக்க முழுக்க நம்பிகிட்ருக்கேன். நீங்கள்லாம் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் என்னோடய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் இந்த பிப்ரவரி 14 காதலர் தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை தான் நான் நம்பியிருக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும். வணக்கம்.